ஹாய், அனைவருக்கும் வணக்கம். இப்போ இந்த பதிவு எதுக்குன்னா, எஸ்எஸ்சியில் வந்து டென்த்து குவாலிஃபிகேஷனுக்கு வந்து எம்டிஎஸ்ஸும் அப்புறம் ஹவில்தார் பதவிக்கும் அப்ளிகேஷன் போட்டிருந்தாங்க. அது வந்து அப்ளிகேஷன் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் மந்த், அதாவது ஜூன் இருபத்தேழுலேருந்து ஜூலை முப்பத்தொன்று வரை டேட் கொடுத்துருந்தாங்க. கொஞ்சம் இப்போ சர்வர் வந்து நேற்று ரெண்டு நாள் வந்து ஸ்லோவாக இருந்தது. அதனால் வந்து ஆகஸ்ட் மூணாந்தேதி வரை எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதற்காக தான் இந்த பதிவு போட்டிருக்கேன். நிறைய பேர் டேட்டு முடிஞ்சு சொல்லி அப்ளை பண்ணாமல் இருக்கிறாங்க. ஸோ அந்த மெசேஜை பார்த்துட்டு கண்டிப்பாக கட்டாயம் அப்ளை பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நான் வந்து ஏஜ் லிமிட், ஃபீஸ் எல்லாமே சொல்லிட்டேன். இருந்தாலும் ஒன் ஜஸ்ட் ஒன்ஸ் இதில் போடுறேன். இது வந்து டென்த்து படித்தவங்க அப்ளை பண்ணுறது தான். இது ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா எம்டிஎஸ்க்கு வந்து பதினெட்டுலேருந்து இருபத்தஞ்சி வயசு வரையும், ஏஜ் ரிலாக்ஸேஷன் பார்த்தீங்கன்னா எஸ்சி எஸ்டி ஐந்தாண்டு தளர்வும், ஓபிசி வந்து த்ரீ இயர்ஸும் கொடுக்குறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஹவில்தாருக்கு வந்து பதினெட்டு வயசுலேருந்து இருபத்தேழு வயசு வரை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஏஜ் ரிலாக்ஸேஷன் பார்த்தீங்கன்னா சேம் தான், எஸ்சி எஸ்டிக்கு ஃபைவ் இயர்ஸும் ஓபிசிக்கு த்ரீ இயர்ஸும் சொல்லியிருக்காங்க. அப்புறம் எக்ஸாம் ஃபீஸ் பார்த்தீங்கன்னா எஸ்சி எஸ்டி விமன்ஸ் அப்புறம் பிடபிள்யூ கேட்டகரி, எக்ஸ் ஆர்மி அவங்களுக்குலாம், எக்ஸ் சர்வீஸ்மேனுக்குலாம் பார்த்தீங்கன்னா ஃபீஸ் இல்லை. ஓபிசி ஜென்ரல் கேஸ்ட்டுக்கெலாம் ஹண்ட்ரட் ருபீஸ் சொல்லியிருக்காங்க. ஸோ இது கட்டாயம் உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். சரி, ஏன்னா இன்னும் ரெண்டு நாள் இருக்குது. நாளைக்கு ஸ்லோவாயிராமல் இன்றைக்கி இப்போவே அப்ளை பண்ண பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much.